Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் எழுபத்தி எட்டு. அதுவரை பொறுமையாக பேசிக்கொண்டிருந்த தருணின் முகத்தில் கொஞ்சம் கோபம் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. அதை கண்ட ஆதிக்கு உள்ளுக்குள் சிரிப்பு விளைந்தது. அதனை அடக்க பாடுபட்டு கொண்டிருந்தான். வா என்றான் திரும்பவும். சார், உங்களுக்கு சொன்னா புரியலையா? நான் அன்வியை பார்க்க வரல, எங்க அக்கா கூட வந்தேன். நீங்க முதல்ல கிளம்புங்க என்று முகத்தை திருப்பிக் கொண்டான். ஓ, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? நான் இப்படி போனதும் அப்படி என் தங்கச்சியை தேடி போவ, அப்படிதானே? உன்னை இழுத்துக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு முட்டிக்கு முட்டி தட்டுனா எல்லாம் சரியா போகும். அவன் கூறியதும் கண்கள் சுருக்கி அவனை பார்த்தான் தருண். ஒரு நொடி குழம்பியவன் பிறகு ஆச்சரியமாக அவனிடம் கேட்டான், நீங்க போலீஸா? ஏன், உனக்கு தெரியாதா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். உண்மையிலேயே அவனுக்கு தெரியாது. அன்விதா இதுவரை அவனிடம் தன் அண்ணன் போலீஸ் என்று சொன்னதே இல்லை. சில நிமிடங்களிலேயே அவன் மனது பல கணக்குகளை போட ஆரம்பித்தது. அவள் குடும்பமும் பெரிய குடும்பம்தான். எங்க வீட்டில் மொத்தம் பதினெட்டு பேர் தருண். அடேங்கப்பா, ஒரே வீட்டில் உங்களுக்கு இடம் பத்துமா? அதுக்கு தான் எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனியா நாங்க எல்லாரும் போறதுக்காக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். சிரித்தான் தருண். எதுக்கு சிரிக்கிற? இல்ல, வீடு பத்தலைன்னா சில ஃபேமிலி ஷிஃப்ட் ஆகிறத பார்த்துருக்கேன். எங்க புதுசா இருக்கு, பசங்களை எல்லாம் அனுப்பிட்டு பெரியவங்க மட்டும் அதே வீட்டில் இருப்பாங்களா? அது அப்படித்தான். எங்க அப்பாங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு இருப்பாங்களோ என்னவோ. எங்க அம்மாங்களால இருக்கவே முடியாது. அன்றொரு நாள் இப்படி அன்விதா பெருமையாக கூறியதை நினைத்து பார்த்தான். என்ன யோசனையில இருக்க? இல்லப்பா, எங்க புது வீட்டில் இன்டீரியர் நடந்துகிட்டு இருக்கு. என்னோட ரூமுக்கு என்ன கலர் பெயிண்ட் வேணும்னு அண்ணா கேட்டிருந்தாரு. அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ, ஆலிவ் கிரீன் பர்பிள் ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். அதில் எதை சொல்லலாம்னு இங்கி பிங்கி பாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ ஏதாச்சும் சொல்லேன். பர்பிள் நல்ல ரிச் லுக் கொடுக்கும். கரெக்ட், நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா. அவள் வீட்டிற்கு இன்டீரியர் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஒரு நாள் அவள் இப்படி பேசியது ஞாபகம் வர அதனை பற்றி யோசித்தான். தருணு, உன் அக்கா ரொம்ப பெரிய குடும்பத்துல வாக்கப்பட போறாடா. எத்தனை பேர் தெரியுமா வீட்டில்? நாங்க போனப்போ பாதி பேர் வீட்டில் இல்லை, பார்க்க முடியாம போயிடுச்சு. சரி, கல்யாணத்துல பார்த்துக்கலாம். எப்படியோ உன் அக்கா இனி தனியா இருக்க மாட்டா. தமயந்தியின் வார்த்தைகள் அவன் காதில் ஒலித்தன. தருணு, அத்தனை பேர் ஒரே வீட்டில் இருந்தாலும் எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் தெரியுமா? அவங்க பெரிய அண்ணன் சொன்னா பெரிய மறு பேச்சு பேசாம அப்படியே எல்லாரும் கேட்குறாங்கடா. நீ இன்னைக்கு சாயந்தரம் போக போற இல்ல, நீயே தெரிஞ்சுக்குவ. அதுலயும் மாப்பிள்ளையோட தம்பி தங்கச்சிங்க சான்ஸே இல்லடா. எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, உனக்கும் பிடிக்கும் பாரேன். நாயகியின் வார்த்தைகள் ஏதோ உணர்த்தின.
ஏன் அன்வி, நீ டூருக்கு போகல? எங்க பெரியப்பா வேண்டாம்னு சொல்லிட்டாருப்பா. அவர் சொன்னா நீ கேட்டுடுவியா? அவரை கன்வின்ஸ் பண்ணலாம் இல்ல? வேணாம்ப்பா, அதிகமா பெரியப்பா எதுலையும் தலையிட மாட்டாரு. அதையும் மீறி அவர் வேண்டாம்னு சொல்றாருன்னா அதுக்கு காரணம் இருக்கும், அதனால வேண்டாம். நாயகி கூறியதையும் ஒரு நாள் அன்விதா கூறியதையும் பொருத்தி பார்த்தான். உன் மாமா போலீஸ் தான், ஆனா பார்த்தா தெரியாது, ரொம்ப சாஃப்ட் தெரியுமா? ஐயோ போதும் பெரியம்மா உங்க மாப்பிள்ளை புராணம். டேய், அவ்வளவு பெரிய அதிகாரி, வீட்டில் பெரியவங்க சொல்றத அப்படியே தட்டாம கேட்பாரு தெரியுமா? நாயகியின் கூற்றினை நினைவு கூர்ந்து ஆதியை ஆராய்ச்சியாக பார்த்தான். தருண், இவங்க தான் உன் அக்காவா? பேர் என்ன? அவன் பெயர் கூறியதும் அன்விதாவின் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சி அதனை அடக்கி வைத்தாலும் கண்டுகொண்டான் தருண். அப்போது இருந்த மனநிலையில் அவன் அதனை சரியாக யோசிக்கவில்லை. இப்போது புரிந்தது. நேற்று வரை மாப்பிள்ளை வீட்டு புராணம் பாடிக்கொண்டிருந்த தன் பெரியம்மா இன்று மாப்பிள்ளையின் பெயரை கூட சொல்லாமல் வாயை பூட்டு போட்டு வைத்துக் கொண்டிருந்த காரணமும் புரிந்தது. ஓ, எல்லாம் இந்த மாப்பிள்ளையோட ஆர்டர் தானா? தருணின் முன்பு தன் விரலால் சொடுக்கிட்டான் ஆதி. என்ன நின்னுகிட்டே கனவு காணுறியா? வண்டியில ஏறுன்னு சொன்னேன். சிறு புன்னகையோடு ஏறிட்டா போச்சு என்று விட்டு அவன் பின்னால் ஏறிக்கொண்டான் தருண். ஒரே ஒரு நொடி திகைத்தான் ஆதி. அவன் இரு பக்க தோளில் ஒரு கை வைத்து கொண்ட தருண் போலாமாமா என்றான். ஆதியின் இதழிலும் புன்னகை அரும்பியது. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்ற மாதிரி நீ கொஞ்சம் புத்திசாலி தாண்டா. அவளை பத்தி பேசாதீங்க மாமா என்றான் கோபமாக. ஏன், என்ன ஆச்சு? அவளோட வருங்கால அண்ணி தான் என்னோட அக்கான்னு தெரிஞ்சும் என்கிட்ட மறைச்சிட்டா இல்ல, அவளுக்கு இருக்கு என்றான் கோபமாக. உரக்க சிரித்தான் ஆதி. அன்னைக்கு என்ன பார்க்க வரும்போதே தெரியுமா? இல்லை, உன்னை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம்தான் தெரியும். ஓஹோ, அப்பா, என்ன உன் முகத்துல இவ்வளவு சந்தோஷம்? பின்ன எங்க அக்கா வாழப்போற குடும்பம் எதுன்னு தெரிஞ்சிடுச்சே, இதுக்கு மேல சந்தோஷப்படாம இருக்க முடியுமா? ஓ, எங்க குடும்பத்து மேல அப்படி ஒரு அபிப்பிராயமா? பின்ன அன்பி மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு புரியாம போகுமா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாமா. மீண்டும் சிரித்தான் ஆதி. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா மச்சான், நீ கூட தான் ரொம்ப நல்ல பையன். உன் வீட்டில் எல்லாரும் நல்லவங்களா என்ன? இத்தனை நேரம் அவன் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அப்படியே சுவிட்ச் போட்டதை போல் மறைந்தது. கண்ணாடி வழியே ஆதியின் முகத்தை பார்த்து பேசிக்கொண்டிருந்த தருண் சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டான். அதன் பிறகு அவன் எதுவும் பேசவில்லை. முகமும் இறுக்கமாகவே இருந்தது. ஆதி ஏதோ கேட்டும் அதற்கு இம் இல்லை என்ற பதிலையே அளித்து கொண்டு இருந்தான். அவன் மனம் புரிந்து ஆதியும் அமைதியாகி விட்டான். வீட்டின் முன்பு பைக்கை நிறுத்தி இறங்கு என்றான் ஆதி. இறங்கி வீட்டை ஒரு முறை பார்த்தான். வா, உள்ள போகலாம். ஆதி அவன் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் செல்ல முனைய, அக்கா இங்கதான் இருக்காளா என்றான் தருண். இல்ல, புது வீட்டில் வேலை விஷயமா இருக்கா, நீ வா. இல்ல, நான் அங்கேயே போறேன், அவ கூடவே இருக்கேன். டேய், என் தம்பி அங்கதான் இருக்கான், வேலை முடிஞ்சதும் கூட்டிக்கிட்டு வருவான், நீ வா. இல்ல பரவாயில்ல.
சட்டென்று அவனை தோளோடு அணைத்தான் ஆதி. என்னடா அப்செட் ஆகிட்டியா? சாரி, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, அந்த விஷயத்தை விடு என்றான் அவன் மார்பில் செல்லமாக அடித்து. நீங்க ஒன்றும் தப்பா சொல்லலையே என்றான் இறங்கிய குரலில். அவன் தாடையை பிடித்து ஆட்டியவன், சரி சரி, உன் முகத்தை இப்படி வைக்காத, உன் அக்கா பார்த்தா அப்புறம் என்னதான் திட்டுவா, அவளோட ஆசை தம்பியை ஏன் வருத்தப்பட வச்சேன்னு என்கிட்ட கோச்சுக்குவா. அவன் இதழில் சட்டென்று புன்னகை அரும்பியது. என்ன மாமா அதுக்குள்ள அக்காவுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க என்றான் சிரித்துக்கொண்டே. அதெல்லாம் அப்படித்தான், உனக்கும் அப்படி ஒரு காலம் வரும் என்று சொல்லிக்கொண்டே அவன் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். இருவரும் கூடத்திற்கு செல்லும் வழியிலேயே தருணின் மேல் ஏதேதோ பறந்து வந்து விழுந்தது. முதலில் திகைத்தவன் பிறகு சுதாரித்து புன்னகைத்தான். ஏ வாலு, என் கையில மாட்டுனா அவ்வளவுதான், நீ ஏற்கனவே உன் மேல கோபமா இருக்கேன் என்றான். உரக்க சிரித்தான் ஆதி. வாய்ஸ் கோபமாதான் இருக்கு, ஆனா முகம்தான் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகல என்று கிண்டல் செய்தான். மாமா உண்மையிலேயே அவ மேல செம கடுப்புல இருக்கேன். மத்தியானம் கூட கால் பண்ணேன் தெரியுமா, சொல்லவே இல்லை. எல்லாருமா சேர்ந்து என்னை ஃபுல் பண்ண பாத்தீங்க இல்ல? வரட்டும், எங்க அக்காவுக்கும் இருக்கு. அதற்குள் அவர்கள் கூடத்தில் வந்து நிற்க, வாப்பா என்று வரவேற்றாள் சத்யா. எல்லோரும் அவனை கண்டு புன்னகைத்தார்கள். எல்லோரிடமும் மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்டிருந்தாலும் அவன் கண்கள் அங்கே இங்கே என்று அலைந்து கொண்டே இருந்தன. என்னடா உன் கேர்ள் ஃப்ரெண்டை தேடுறியா? காதோரம் கேட்டான் ஆதி. மாமா வெறும் ஃப்ரெண்டு தான் முகத்தை சுருக்கி அவனும் ஆதியின் காதில் கூற, ஓ அதுதான் உன் முகத்தில் அவளை பார்க்கறதுக்காக தவிக்கிற தவிப்பிலே தெரியுதையே தெரியுதே. உச்சு கொட்டி விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான் தருண். மீண்டும் எல்லோரும் ஏதேதோ அவனிடம் பேசிக்கொண்டிருக்க அவர்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தான் தருண். சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் ஆதி அவன் காதில் கூறினான். அதோ அங்க வந்துகிட்டு இருக்காளே, உன் ஆள் அவளான்னு பாரு. திரும்பி அவன் காட்டிய திசையில் பார்த்த தருணின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. மூச்சு முட்டை இமைக்க மறந்து அவளை பார்த்து கொண்டு இருந்தான். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.